எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energetic world YouTube சேனல்ல கார்த்திகை மாதம் சோமவார விரதம் எப்படி வீட்டில் எளிமையான முறையில் விரதமிருந்து வழிபாடு செய்தா ஈசனின் பரிபூரணமான அருளை பெறலாம் என்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். கார்த்திகை மாதத்தில் வரும் சோமவாரத்திற்கு தனி சிறப்பு உண்டு. தேவர்கள், மன்னர்கள் உள்ளிட்ட பலரும் பிரச்சனைகள், துன்பங்களில் இருந்த பொழுது அதிலிருந்து விடுபடுவதற்காக இந்த விரதத்தை கடைபிடி என்று ஈசனே சொன்ன சிறப்பு மிக்க விரதம் தான் karthigaisomavaraviratham. கார்த்திகை சோமவார விரதத்தை எப்படி கடைபிடிக்கணும், எப்படி வழிபாடு செய்யணும், எந்த நேரத்தில் எந்த முறையில் விரதத்தை நிறைவு செய்யணும், கார்த்திகை சோமவார விரதம் கடைபிடித்தால் என்னென்ன நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதை இப்ப பார்க்கலாம். கார்த்திகை மாதத்தின் சிறப்புமிக்க முக்கியமான விரதங்களில் ஒன்று சோமவார விரதம். இது ஈசனுக்குரிய மிக முக்கியமான 8 விரதங்களில் ஒன்றாக சொல்லப்படுவது. சோமன் என்றால் சந்திரன் அர்த்தம். கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கட்கிழமைகளில் ஈசனை வழிபட்டுதான் சந்திர பகவான் தன்னுடைய சாபம் நீங்க பெற்றதாக புராணங்கள் சொல்லுது. அதனால சந்திர பகவானுக்குரிய திங்கட்கிழமையை சோமவாரம்னு குறிப்பிடுறாங்க. சிலர் வருடம் முழுவதும் வரும் திங்கட்கிழமைகளில் விரதம் இருந்து ஈசனை வழிபாடும் செய்வாங்க. மற்ற மாதங்களில் வரும் திங்கட்கிழமையை விட கார்த்திகை மாதத்தில் வரும் சோமவாரத்தில் ஈசனுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வது அளவில்லாத பலனை நிச்சயமாக தரும். பொதுவாக ஏதாவது ஒரு கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்பதற்காக தான் வேண்டிக்கிட்டு விரதம் இருக்கிறோம். சோமவாரத்தில் விரதம் இருந்து ஈசனை வழிபட்டா வேண்டியது கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஆனா கார்த்திகை மாத சோமவாரத்தில் விரதம் இருந்தா நாம ஈசனிடம் வேண்டிக் கொண்ட விஷயம் மட்டும் இல்லாம நமக்கு இதெல்லாம் நடக்குமா என்ற ஏக்கம், சந்தேகத்தோடு நாமே நம்பிக்கை இழந்த விஷயங்கள் கூட நிச்சயமாக நடக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான பலன்களை தரக்கூடியதுதான் இந்த கார்த்திகை மாத சோமவார விரதம். குழந்தை வரம், திருமண வரம், நோய்கள் தீரணும், துன்பங்கள் விலக வேண்டும் என்று எந்த கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு விரதம் இருக்கின்றோமோ அது நிச்சயமாக அப்படியே ஈசனின் அருளால் நடக்கும். இந்த ஆண்டு கார்த்திகை மாதம் 5 சோமவாரங்கள் வருது. பொதுவாக ஒரு மாதத்தில் 4 வாரங்கள் தான் வரும். ஆனா கார்த்திகை சோமவாரத்திற்கு மட்டும் மார்கழி மாதத்தில் வரும் முதல் திங்கட்கிழமையையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு விரதம் அனுஷ்டிக்கணும். 5 என்பது ஈசனுக்குரிய எண். பஞ்சபூதங்களின் வடிவமாகவும் பஞ்சாட்சரனாக இருக்கக்கூடியவர் ஈசன் என்பதாலும் அவருக்கு 5 வாரங்கள் விரதமிருந்து வழிபாடு செய்வது நல்லது. இந்த ஆண்டு முதல் கார்த்திகை சோமவாரம் நவம்பர் 18ஆம் தேதி வருது. இரண்டாவது சோமவாரம் நவம்பர் 25ஆம் தேதியும், மூன்றாவது சோமவாரம் டிசம்பர் 2ஆம் தேதியும், நான்காவது சோமவாரம் டிசம்பர் 9ஆம் தேதியும், இறுதி சோமவாரம் டிசம்பர் 16ஆம் தேதி, அதாவது மார்கழி முதல் தேதியில் வருது. முதல் சோமவாரத்தன்று அதிகாலையில் எழுந்து தலைக்கு குளித்துவிட்டு வீட்டில் உள்ள ஈசனின் படம், சிவலிங்கம் அல்லது முருகப்பெருமான் படம் இருந்தா அதை எடுத்து வைத்து வில்வ இலைகளால் அர்ச்சனையும் செய்யணும். கார்த்திகை சோமவாரத்தன்று வில்வத்தால் ஈசனை ஈசனுக்கும் முருகப்பெருமானுக்கும் அர்ச்சனை செய்தா கோடி மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபட்ட பலன் நிச்சயமாக கிடைக்கும். வில்வம் கிடைக்காதவங்க என்ன பூக்கள் கிடைக்குதோ அதை கொண்டு அர்ச்சனையும் செய்யலாம். வீட்டுல ஒரு அகலில் நெய் விட்டு தீபம் ஏற்றி வைத்து வழிபடணும். நைவேத்தியமாக கற்கண்டு, பால், வெற்றிலை பாக்கு, பழம் என்று எது இருக்கோ அதை வைத்து வழிபாடு செய்யலாம். முடிந்தவர்கள் முழு நேரமும் உபவாசமாக இருக்கலாம். முடியாதவங்க ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டோ அல்லது பால் பழம் சாப்பிட்டோ விரதத்தை இருக்கலாம். கார்த்திகை சோமவாரத்தன்று சிவபுராணம், கோளறு பதிகம், சிவ மந்திரங்கள், கந்தசஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், திருப்புகழ் போன்ற மந்திரங்களை படிப்பது நல்லது. மாலை 6 மணிக்கு பிறகு வீட்டில் நெய் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது கட்டாயம். அன்றைய தினம் ஷட்கோண தீபம் ஏற்றுவதும் நல்லது. ஈசனை மனதார வழிபாடு செய்த பிறகு விரதத்தை நிறைவும் செய்யணும். மிகவும் எளிமையாக பால் பழம் மட்டும் நைவேத்தியமாக வைத்து படைத்து அதை மட்டும் சாப்பிட்டும் விரதத்தை நிறைவும் செய்யலாம். அல்லது சோமவாரத்தில் பலவிதமான உணவு சமைத்து படையல் போடும் வழக்கம் இருந்தா அப்படி படையல் போட்டு அந்த நைவேத்திய பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவும் செய்யலாம் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.